வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மகளிர் சுய உதவிக்குழு தினத்தை முன்னிட்டு காஞ்சிபுரம் கலெக்டர் அலுவலக வளாகத்தில் ஐநூற்று ஐம்பத்தி நான்கு மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு வங்கி கடன் உதவிகள் மற்றும் நலத்திட்ட உதவிகளை எம் பி செல்வம் வழங்கினார். தமிழக ஊரக வாழ்வாதார இயக்கம் சார்பில் ரூபாய் அறுபது கோடியே இருபத்தி ஆறு லட்சம் மதிப்பிலான வங்கி கடனுதவிகள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தின் மூலம் வழங்கப்பட்டது. தமிழக கைத்தறி அமைச்சர் காந்தி தனது சொந்த செலவில் கலந்து கொண்ட அனைத்து பெண்களுக்கும் பரிசுகள் வழங்க ஏற்பாடு செய்திருந்தார். செல்வம் பரிசுகளை வழங்கினார். Chennai வானகரம் பகுதியைச் சேர்ந்தவர் வினோத், வயது பத்தொன்பது, மாற்றுத்திறனாளி மாணவன். வினோத் சிட்லப்பாக்கம் பகுதியில் உள்ள ஒரு அரசு உதவி மையத்தில் கம்ப்யூட்டர் கிளாஸ் படிக்கிறார். இன்று காலை வானகரத்தில் J one six three four பதிவு எண் கொண்ட ட்ரிபிள் ஒன் எண் பஸ்ஸில் ஏறிய மாணவன் வினோத்தை சிட்லப்பாக்கத்தில் இறக்கி விடுவதற்கு பதிலாக மதுரவாயல் ஏரிக்கரை பஸ் ஸ்டாண்டில் வலுக்கட்டாயமாக டிரைவரும் கண்டக்டரும் இறக்கிவிட்டுள்ளனர். நடு வழியில் இறக்கிவிடப்பட்ட வினோத் அரை மணி நேரமாக செய்வதறியாது தடுமாறி பின் தனது தந்தைக்கு போன் செய்து வரவழைத்துள்ளார். வினோத் மற்றும் அவரது தந்தை மதன் இருவரும் டிரைவர் மற்றும் கண்டக்டர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என போக்குவரத்து நிர்வாகத்தை வலியுறுத்தினர்.
ஏரிக்கரை பஸ் ஸ்டாண்டில் வந்து கண்டக்டர் தரைக்குறைவாகவும் கண்டக்டரும் டிரைவரும் தரைக்குறைவாகவும் பேசி அவரை கீழே இறக்கி கீழே இறக்கி விட்டுட்டு போயிட்டாங்க. யாரோ வழியில் இருக்கிறவங்க ஃபோன் பண்ணி சொல்லி வீட்டில் இருந்து வந்து அவரை கூட்டி அவராண்ட வந்து நிற்கிறேங்க. இப்போ இது போல எந்த ஒரு மாற்றுத்திறனாளிக்கும் நடக்கக்கூடாதுங்க.
என்னால் நடக்க முடியாது. பஸ்ஸில் ஏற்றி உக்காந்து வந்துட்டேன். ஏரிக்கரையில் பஸ் ஸ்டாப்பில் இறக்கி விட்டு போயிட்டாங்க. கீழே இறக்கி விட்டு அவங்க பாட்டுன்னு பஸ்ஸு இறக்கி விட்டு எடுத்துன்னு போயிட்டாங்க. கண்டக்டர் டிரைவர் திட்டினாங்க.
சேலம் மாவட்டம் கெங்கவல்லி ஆணையம்பட்டி ஜீவா நகரைச் சேர்ந்தவர் மலர்விழி, வயது முப்பத்தி இரண்டு. ஊராட்சி செயலரான மலர்விழி கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு தகரப்புதூர் ஊராட்சியில் செயலராக பணியிட மாற்றமாகி வந்தார். இங்குள்ள பிடிஓ சந்திரசேகரன் ஊராட்சி செயலர் மலர்விழியை செல்போனில் வீடியோ கால் செய்யும்படியும் இருப்பிடம் புகைப்படம் அனுப்ப கோரியும் தொல்லை கொடுப்பதாக கூறி வீட்டிலிருந்த தூக்க மாத்திரை சாப்பிட்டு மயங்கினார். உறவினர்கள் கெங்கவல்லி அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். பிடிஓ கொடுத்த டார்ச்சரால் தற்கொலை முயற்சி எடுத்ததாக உறவினர்கள் புகார் கூறினர். பிடிஓ சந்திரசேகரன் நடுவலூர் ஊராட்சியில் மலர்விழி பணியில் இருந்தபோது அக்டோபர் முதல் டிசம்பர் வரை செலவு கணக்கு விவரங்களை ஒப்படைக்க அறிவுறுத்தப்பட்டது. இதுவரை வழங்கவில்லை. சரிவர பணிக்கு வரவில்லை. பணிபுரியும் இடத்தை கேமராவில் பதிவு செய்து புகைப்படம் அனுப்பும்படி கூறினேன். கணக்கு விவரங்கள் கேட்டதற்கு டார்ச்சர் செய்வதாக என் மீது பொய்த் தகவலுடன் வீண் பழி சுமத்தி வருகிறார் என குற்றச்சாட்டை மறுத்தார்.